Dear friends, என்னோடு கூட இணைந்து இந்த பாடலை ஜெபத்தோடு கூட கேளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் கீழ் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் காரியத்தில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் என்று வாக்கு பண்ணுகிறார். எதிர்பார்த்த முடிவை தருபவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, யெகோவாயிரே, யெகோவாயிரே, எல்லாமே செய்து முடிப்பீர். பலத்தால் செய்ய முடியாதையா, பராக்கிரமம் ஒன்றும் என்னில் இல்லையா. பலத்தாலும் அல்ல பராக்கிரமம் அல்லவும் ஆவியால் செய்து முடிப்பீர். என்னில் நற்கிரியை தொடங்கியவர் கிறிஸ்துவின் நாள் மட்டும் நடத்திடுவீர். சகலத்தையும் நீ செய்ய வல்லவர், எப்படியும் செய்து முடிப்பீர். சகலத்தையும் நீ செய்ய வல்லவர், என் வழியாய் செய்து முடிப்பீர். எதிர்பார்த்த முடிவை தருபவரே, எனக்காக யாவையும் செய்பவரே. வேதம் சொல்கிறது, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஆபிரகாம் சொல்கிறார், யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்வார். அவருடைய சமூகத்தில் நம்முடைய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்தித்து, குறிப்பாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். வேதம் சொல்கிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்ற வாக்கு தத்துவத்தின்படி தேவ ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. ரிபஷாந்து ரியாந்தரப்பா. நல்ல ஜபத்துல தரித்திருங்க, நல்ல அபிஷேகத்துல வளருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்க பலத்தினாலும் அல்ல, உங்கள் பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியானவர் துணை கொண்டு உங்களுக்கு தேவையான நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் காரியத்தில் ஒரு மாற்றத்தை தேவன் கொடுப்பார். அவை தீமைக்கு ஏதுவாய் இராதபடிக்கு நன்மைக்கு ஏதுவாக இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அதே போல கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய நினைத்த காரியம் தடைபடாது. ஆமென். வேதம் சொல்கிறது, யாக்கோபிடம் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. தேவன் உங்களை கொண்டு துவங்கின ஊழியத்தை அல்லது தொழிலை அல்லது நல்ல காரியங்களை உங்களை கொண்டே கர்த்தர் அற்புதமாய் செய்து முடிப்பார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமீன் சொல்லுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை என்னோடு பேச வேண்டும் என்கிற வாஞ்சை தாகம் உங்களுக்குள் இருக்குமானால் என்னை அழையுங்கள். நான் உங்களுக்காக செபித்து நல் ஆலோசனைகளை, தீர்க்க தரிசன ஆலோசனைகளை கொடுக்க விரும்புகிறேன். என்னுடைய மொபைல் நம்பர் 807.